க கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கொத்தவரங்காய். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு, ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கி விட்டுக்கோங்க. மிளகு தக்காளி பழம் வத்தல் இதில் ஒரு கைப்பிடி போட்டிருக்கிறேன். எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கி நல்லா எண்ணெயில் வணக்கிக்கலாம். இது வந்து கருகலாம் இல்லைங்க. மிளகு தக்காளி பழமே வந்து நம்ம காய வச்சு வத்தலாக தான் எடுத்துருக்குறோம். இப்போ எண்ணெயில் வணக்கும் போது கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் காய் கொஞ்சம் சீக்கிரம் வணங்கும். தக்காளி வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அது கூட கலந்து தக்காளி நல்லா சாப் பண்ணி போட்டாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்திக்கலாம். தனியாத்தூள் ரெண்டரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வணக்கிக்கலாம். முதல்ல உப்பு போட்டிருக்கிறேன் வேறு. பச்சை வாடை போகிற அளவு கொஞ்சம் வணக்கிக்கலாம். வணக்கிட்டு காய் வந்து இந்த தக்காளி கட் பண்ணல அந்த இதுலேயே ஆனியன் கட்டுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா காயை வேக வச்சுக்கலாங்க. காய் வெந்ததுக்கப்புறம் புளி கரைசல் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு புளி எடுங்க. நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கிறேன். இது குழம்பு நல்லா காய் வேகட்டும். குழம்பு ஒரு பக்கம் நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. அதுக்குள்ளே சைடு பையாக இதுக்கு சைடிஷ் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் தான் எடுத்திருக்கேன். முட்டைக்கோஸும் கடலைப்பருப்பும் போட்டு நல்லா வேக வச்சுட்டு இதுக்கு தாளிப்பு வச்சிடலாங்க. எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை நல்லா தாளிச்சாச்சு. இதில் வந்து நம்ம வெந்த முட்டைக்கோஸும் அதில் கலந்துக்கலாம். பாருங்கள், முட்டைக்கோஸ் பொரியல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த மிளகு தக்காளி வத்த குழம்புக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கடலைப்பருப்பு, முட்டைக்கோஸு, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி தாளிச்சிட்டு கடைசியில் தேங்காய் போடணுங்க. அவ்வளோதாங்க. தேங்காய் துருவல் போட்டுடலாம். முட்டைக்கோஸ் கடல கடலைப்பருப்பு பொரியல் ரெடி. அவ்வளோதாங்க, பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. காய் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம புளி கரைசலை சேர்த்திடலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். புளி ஊற்றிருக்கிறோம். மக்களே பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து உங்கள்கிட்ட வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ இருந்தால் ஒரு சின்ன பீஸ் கலந்துக்கோங்க. எங்கிட்ட நாட்டு சர்க்கரை தான் இருக்குது. இதுவும் பரவாயில்ல, போடலாம், நல்லா தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மிளகு தக்காளி வத்தல் குழம்பு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்னு சொல்லுங்கள். இன்றைக்கி லன்ச்சு தான். வாங்க, சூடா சுட சுட ஒயிட் ரைஸ், வத்த குழம்பு, கடலப்பருப்பு முட்டைக்கோஸ் பொரியல். இது எப்படி இருந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.